ஹாய் மக்களே, நீங்கள் ஒரு coffee லவரா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மழை காலத்தில் நல்லா சுட சுட coffee போட்டு குடிக்கணும்னு எல்லாருக்கும் ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் அதுக்கு போய் நம்ம அடுப்பில் பாலை காய்ச்சி அதுக்கப்புறம் coffee போட்டு குடிக்கணும், நடக்காதது, கொஞ்சம் அலுப்பாகவே இருக்கும். அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ பாருங்கள். சுட சுட coffee போட்டு ஒரு கப்பு சுடுதண்ணி இருந்தால் போதும், சூப்பரான coffee, instant coffee ரெடிங்க. இது நீங்கள் டூர் போனால் கூட இந்த பவுட்ரை நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். பேச்சுலர்ஸ்க்கெலாம் ரொம்ப யூஸ் ஆகுங்க. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு நம்ம சர்க்கரை ஒயிட் சுகர் எடுத்துக்கலாம். அது ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு கப்பு நான் instant coffee powder எடுத்துக்கோங்க. புரு வேண்டாலும் எடுத்துக்கலாம், சன்ரைஸ் வேண்டாலும் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே கூடவே நான் 1.5 கப்பு மில்க் பவுட்ரு எடுத்துருக்கேங்க. எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல. எல்லாத்தையும் ஒரு பல்ஸ் மோடில் நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு டப்பாக்குள்ளே அதை நம்ம அப்படியே அடைச்சி வச்சுக்கலாம். அப்படியே தங்க கட்டி மாதிரி இருப்பாங்க. இது அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. வெளியூருக்கெல்லாம் போனால் நீங்கள் coffee கடை தேடணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு கப் சுடுதண்ணி இருந்தால் போதும், சூப்பரான coffee ரெடிங்க. கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.